ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்காம வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிகாரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர், இந்த குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனை யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 24ஆம் பயிற்சியாகி செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை பயிற்சியில இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது பாருங்க ஒரு விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குருவுடைய பார்வையில இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய பயிற்சியா தான் அமையும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய 6வது ராசி தான் இந்த கன்னி ராசி. இதுலயுமே கன்னி ராசி என்பவர்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா கன்னி ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரர் தான். அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி யாருக்கு புதன் பாருங்க, எதுலையுமே ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இதுலையுமே நல்ல ஒரு ஒரு வேலையை கொடுத்தா டக்குன்னு அதை ஆக்டிவிட்டா டக்குன்னு போய் முடிக்கணுங்கணும் அப்படிங்கிற சிந்தனை கன்னி ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் அந்த கன்னிராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணமும் கன்னிராசிட்டு அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை பயங்கரமா பண்ணுவாங்க கன்னிராசிக்காரங்க. உங்களை மாதிரி யாருமே கற்பனை பண்ண முடியாது. கற்பனைவாதிகள் கன்னிராசி. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு ஒரு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான பலனை பார்க்குறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியை பார்க்குறோம்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்காரு, யோகமா இருக்காரா இல்ல யோகம் இல்லாம இருக்காருன்னு பார்க்கணும். நீங்க கன்னி ராசியா இருக்கணும், ஆனா லக்னம் எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னங்கள் மாறி மாறி வரும். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்தான் பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோல கொடுத்துருப்பேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க? அப்ப உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க ராசிலே கேது பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷப ராசியில. 10ஆம் பாவத்துல செவ்வாய் பகவானுங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க மிதுன ராசியில. 12ஆம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இப்ப பாருங்க, அந்த சுக்கிர பகவான் பயிற்சிங்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி. இப்ப சுக்கிரரை பத்தி பேசுறோம்னா சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதினா இது கன்னி லக்னத்துக்கும் பொருந்தும், கன்னி ராசிக்கும் பொருந்தும். சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், உங்களுடைய இன்கம்மை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே இந்த சுக்கிர பகவானை தான் நம்ம சொல்லணும். அடுத்து பாருங்க, அடுத்து 9ஆம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி. 9ங்கிறது நம்முடைய தந்தை ஸ்தானம் பாங்க, ஆன்மீகம். அடுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள், சுப செலவுகள், இது எல்லாமே இந்த 9ஆம் பாவம் தான். மெயினா 9ஆம் பாவம் நல்லா இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அமைப்புக்கு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான வர்ற. அவர் என்ன ஆகிறாரா, நீசமாகிறார். நீசமாகிறார். செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை நீசமாகிறார். அப்ப நீசமான பலன் கொடுத்துருவாரா, இங்க பலவீனத்தை கொடுத்துருவாரா அப்படிங்கிற சிந்தனைக்கு யாரும் போக வேண்டாம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, ஏன் நீசமானாலும் அவர் நல்ல பலனை கொடுப்பாருன்னா காரணம் ரீசன் சொல்றேன். உங்களுடைய ராசிய குரு பகவான் பார்க்கிறார். நல்லா பாருங்க, கன்னி ராசியை 5ஆம் பார்வையாக இந்த குருவுடைய பார்வை படுறதுனால இங்க நீசங்கள் வேலை செய்யாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குரு பார்த்தால் கோடி நன்மை. அதனால சொல்றேன், குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட கோடி நன்மைகளை பெறக்கூடிய ராசி எதுனா அந்த கன்னி ராசியை நான் சொல்லுவேன்.
ரெண்டாம் இடம் பிரச்சனை ஆயிருச்சு, வருமானம் இருக்காது, குடும்பம் இருக்காது, தந்தையில உடம்பு ஒரு பிரச்சனை வரும், எல்லாமே தடையாகும், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிடையாது. இந்த குரு உங்களுக்கு பார்த்து நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாமே ஜெயம். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, நல்லா பாத்துங்க, கேதுவோட இணைகிறார். எந்த கிரகம் இருந்தாலும் சரி, சுக்கிரன் வந்து இங்க சுக்கிரன் வேலை செய்ய மாட்டார். கேது பகவான் தான் ஃபுல்லாவே இங்க ஃபுல் கண்ட்ரோலையும் எடுத்துக்குவார். முழுக்க முழுக்க கேது தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் எடுத்துக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கேது போல் கொடுக்க முடியாது, கேது போல் கெடுக்க முடியாது, கேது பகவான் கொடுக்கறதையெல்லாம் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரிதான் இங்க கேது சுக்கிரன் யார் ஜாதகத்துல யோகமோ அவங்க எல்லாருமே இப்ப டாப்பு இந்த சுக்கிர பயிற்சியில. அப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்படிப்பட்ட யோகத்தை இந்த சுக்கிர பயிற்சி அள்ளி கொடுக்கும். நான் கெட்ட பலன் சொல்லக்கூடிய நேரம் நான் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு டைம் தான் சொல்லுவேன். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லா பாதை வெற்றி பாதை, வீரமான பாதை, தைரியமான பாதை, எல்லாமே உங்களுக்கு. ஏன் வீரமான பாதை தைரியமான பாதையில போய் நான் சொல்றேன்? சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல போவார். உத்திரம், அஸ்தம், சித்திரை எல்லாமே பாருங்க. அவர் உங்க ராசியில இருந்துகிட்டு உத்திரங்கிறது சூரியோடைய நட்சத்திரத்துல போறாரு, அதான் தைரியமான பாதை. அடுத்து அஸ்தம் லாபஸ்தான் அதிபதி சாரத்துல போறாரு, அப்ப லாபத்தை அள்ளி கொடுக்கிறாரு. அடுத்து சித்திரை செவ்வாயுடைய கால்களை போறாரு, 10ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு, அப்ப பயங்கரமான யோகம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து. அதனாலதான் நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதைன்னு அந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி மனசுக்குள்ள வருங்க. என்ன இந்த கேது வந்ததுன்னா ஒரு குழப்பத்துல இருந்துகிட்டே இருக்கீங்க, ஒரு ஸ்டெடியா ஒரு மைண்ட் உங்களால எடுக்க முடியல. கன்னிராசியை பொறுத்தவரை நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. நிரந்தரமா வேலை கிடைக்கல, வேலையில மாற்றம் வந்துருச்சு, வேலை உத்தியோகத்துல கலகம் வந்து, ஏன்னா சனி இங்க வக்ரம் ஆயிட்டாரு, அப்ப வேலை இதுல பிரச்சனை வந்துருச்சு, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கலகம் வந்துருச்சு, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, நிம்மதியான ஒரு சுகத்தை பார்க்க முடியல, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை பார்த்துட்டீங்க. இது எல்லாமே நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பலனை பார்க்க முடியல. குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை இது எல்லாமே சரியா இல்லை. தொழிலத்துல நல்ல ஒரு ஒரு சரியான ஒரு வெற்றி பாதை நோக்கி போக முடியல. படிப்பு கல்வி சார்ந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை இந்த கன்னி ராசிக்காரருக்கு எல்லாமே கொடுத்துட்டார் இதுக்கு முன்னாடி. என்னை பொறுத்தவரை இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் நீங்க வெற்றியா தான் நோக்கி போவீங்க. என்னை பொறுத்தவரை ராசி அதிபதி 12ஆம் மாதத்துக்கு போயிட்டாரு, அங்க மறைஞ்சிட்டாருன்னு எடுக்க வேணாம். இங்க நிறைய நல்ல பலன்கள் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா சூரியோட சேர்ந்து ஆட்சி பெற்ற சூரியோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப இங்க ஆட்சி பெற்ற கிரகம் பலமாகுது, அப்ப பயங்கரமான யோகத்தை கொடுப்பாரு. அப்ப தடைகள் கிடையாது, நிறைய ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு. கன்னிராசி என்பதுக்கு நல்ல டைம் வரும். இனிமே எல்லாமே ஒரு வெற்றி பாதையை நோக்கி தான் நீங்க போவீங்க. உங்களுக்கு எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
அதே மாதிரி பாருங்க, என்னை பொறுத்தவரை என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன், ராசி அதிபதி 12ஆம் பாவத்துல இருந்துட்டாவே என்ன சொல்லலாம், வெளிநாடு வெளியூர் யோகத்தை நிறைய பேருக்கு சொல்லலாம். வெளியூர் நாள் வெளியூர் மூலமாக நிறைய வருமானங்கள் வரும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். வெளிநபரால அந்நியரால பழக்க வழக்கத்தால உங்களுக்கு வருமானங்கள் வரும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வருது இந்த கன்னிராசியை பொறுத்தவரை இந்த டைமிங். இப்ப நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வேற கண்ட்ரி மாற போறேன்னா இப்ப மாறக்கூடிய நேரம் அந்த கன்னிராசி இந்த சுக்கிர பயிற்சி அழகா அமைச்சு கொடுக்கும். ஏன்னா 9ஆம் வீட்டு தான் எங்க ராசியில உட்காந்துருக்காரு, அப்ப இடம் மாறி தானே ஆகணும். இப்ப வேற வேலையில வேற கண்ட்ரி, இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போய் வெளியூர் போய், இது மாதிரி அமைப்புலாம் உங்களுக்கு வரும். இங்க வேலை பார்க்கக்கூடிய நபருக்கும் வேலை உத்தியோகத்துல அமைச்சு கொடுப்பாரு. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பா அரசாங்க தொடர்பு யாரெல்லாம் கிடைக்கலன்னு சொன்னாலும் அவங்க எல்லாத்துக்குமே இப்ப அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைச்சிரும். என்னைய பொறுத்தவரையும் உங்களுடைய லக்கணத்தோட சூரியன் தொடர்பு இருக்கா மட்டும் பார்த்துக்கிட்டு இப்ப அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. அரசாங்க வேலை உண்டு. என்ன வெளியில கிடைக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவாரு. பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். திருமணத்துல எந்த தடை வந்துச்சு பாத்தீங்கன்னா திருமண தடையே வராது. மனசுக்கு பிடிச்ச பெண்ணு காதல் திருமணத்தை பண்ணுவீங்க, குடும்பத்தை அமைச்சிருவீங்க. 2 7 பார்த்துட்டாவே திருமணம் அமைஞ்சிரும். ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரபகவான் உங்க ராசியில இருக்கார். ஏழாம் வீட்டு அதிபதி குரு பகவான் அஞ்சாம் பார்வையா உங்க ராசியை பாக்குற. அப்ப திருமணம் முடியுமா முடியாதா? நிறைய பேருக்கு முடிஞ்சிடும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். எவ்வளவு பெரிய கடன் வந்தாலும் சரி, கடனை எதிர்த்து நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருதுங்க. எல்லா கடனையும் பேஸ் பண்ணிடுவீங்க. கடனை அடைக்கக்கூடிய நேரம் வரும். உடம்புல நோய் வராது, நோய் தாக்கங்கள் குறையும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற எல்லா யோகமும் இந்த நேரத்துல இந்த சுக்கிர பயிற்சி அள்ளி கொடுக்கும், பாத்துக்குங்க. அதான் சொல்லிட்டு சுக்கிரன் வந்தா ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா எல்லாமே வாங்கணும். இந்த நேரத்துல வாங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. கன்னி ராசிக்கு எல்லாருமே சுக்கிரன் நீசமாயிட்டாரு, எல்லாமே சரி இருக்காங்க இருக்காதீங்க. இங்க நிறைய நல்ல பலன் பயங்கரமா வேலை செய்யும். குரு பாக்குறதுனால சொல்றேன். அடுத்து பாருங்க, அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அரசாங்கம் அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து லாட்ரி யோகம் எப்படி இருக்குன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பா 100க்கு 100% என்னை பொறுத்தவரையும் பாக்யாதிபதி சுக்கிர பகவான் வர்றதுனால, அந்த குரு சுக்கிரனை பாக்குறதுனால பெருகொண்ட பணங்கள் வருமானங்கள் வரக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு யோகங்கள் இருக்கிறத அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், நெருப்பு சம்பந்த தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே டாப்ல இருக்கும். இந்த நேரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கொண்டு போறாரு. என்னை பொறுத்தவரை இதுல தடைகள் நான் சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. நல்ல ஒரு அனுகூலமா தான் டைமிங் இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சி என்னை பொறுத்தவரையும் நீசமான ஆயிட்டாரு அப்படின்னு இருக்க வேணா, நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே.
இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க. ஒரு பொறுப்பை கொடுத்து அந்த பொறுப்பை அடுத்து அந்த வேலையை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. ஒரு தலைமை பொறுப்பு போவீங்க, ஒரு தைரிய சிந்தனை வரும், தன்மானத்தோட இருப்பீங்க. இதுலயுமே இவங்களுக்கு பாருங்க இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்த கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. இனிமே எல்லாமே நீங்க போகக்கூடிய காலம் எல்லாமே ஜெயமா இருக்குது. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அஸ்தத்துல பிறந்தவங்க பாருங்க இனிமே லாபமா வரும் பாருங்க, வருமானம் லாபமா வரும். சுக்கிரன் நோய் அஸ்தத்துல தான் போறா இருப்பதுங்களா. அப்ப ரெண்டு வருமான லாபம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசு மூலம், அரசாங்கம் மூலமாக நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். ஒரு தலைமை பொறுப்பு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். அஸ்தத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு லைஃப் அமைச்சு கொடுக்குறார். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எதுலையுமே போராடி வெல்லக்கூடிய குணம் இருக்கும். இனிமே தொழில்ல பாருங்க சூப்பரா இருக்கும். தொழில் லாபம் பயங்கரமா இருக்கும். கன்னிராசிக்காரர்களாம் சித்திரை பிறந்தவங்களாம் வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், ஒரு உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், அடுத்து படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள், போலீஸ் வேலை பார்க்குறவங்க, அடுத்து மருத்துவ வேலை பார்க்குறவங்க, இதே இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.